மனித கழிவுகளை மனிதர்களே அள்ளும் அவலம், கோயம்பேட்டில் அதிர்ச்சி வீடியோ. மலக்குழி மரணம் ஏற்படும் அபாயம், கோயம்பேட்டில் அவலம். மனித கழிவுகளை மனிதர்களே அள்ளிய துயரம், கட்டாயப்படுத்திய துப்புரவு மேலாளர். கோயம்பேடு உணவு தானிய மார்க்கெட்டில் கழிவுநீர் கால்வாயில் மனித கழிவுகளை மனிதனே அள்ளும் அதிர்ச்சி வீடியோ வெளியாகியுள்ளது. சென்னை கோயம்பேடு உணவு தானிய மார்க்கெட்டில் கழிவுநீர் கால்வாய் அமைந்துள்ளது. இதில் அடைப்பு ஏற்பட்டால் தேங்கியிருக்கும் கழிவுகளை அகற்ற இயந்திரம் ஒன்று பயன்படுத்துவது வழக்கம். ஆனால் இந்த கால்வாய் கழிவுகள் அகற்றும் இயந்திரம் கடந்த 6 மாதங்களாக பழுது ஏற்பட்டு செயல்படாமல் இருந்து வருகிறது. இந்நிலையில் கால்வாயில் மனித கழிவுகளுடன் தேங்கியுள்ள அடைப்பை அப்புறப்படுத்த சென்னை பெருநகர வளர்ச்சி ஆணையத்தின் கீழ் தற்காலிக துப்புரவு பணியாளர்களாக வேலை செய்யும் 3 நபர்களை மேற்பார்வையாளர் சிவக்குமார் வற்புறுத்தியுள்ளார். அவரது வற்புறுத்தலின் பேரில் தற்காலிக துப்புரவு ஊழியர்கள் அருள்தாஸ், சுப்பு, கிருஷ்ணன் ஆகிய 3 பேரும் மனித கழிவுகளுடன் தேங்கியிருந்த கால்வாயில் இறங்கி சுத்திகரிப்பு பணியில் ஈடுபட்டனர். மனித கழிவுகளை மனிதர்களே அள்ளும் இந்த அவலம் தற்போது வீடியோவாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. மனித கழிவுகளுக்கு எதிராக தமிழக அரசு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து வரும் நிலையில் தலைநகரின் முக்கிய பகுதியான கோயம்பேட்டில் இப்படி ஒரு அவல நிலையை உருவாக்கிய துப்புரவு அதிகாரிகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் மக்களும் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் இதுபோன்ற பொறுப்பற்ற செயல்களால் தான் மலக்குழி மரணங்கள் ஏற்படுகின்றன எனவும் குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளனர்.